சொல்லு தம்பி, இந்த இந்த நிகழ்ச்சி வந்து நம்முடைய அண்ணன் கூறியது போன்று சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் அவர்கள்
மைக்கை இறக்குப்பா வேந்தர், மைக்கை இறக்கு.
தொடங்கலையா
போலாம் போலாம் சார். ஏய் சஞ்சய், கொஞ்சம் இறக்குற மைக்கு.
தம்பி? அதாவது சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் அவருடைய செயல்பாடுகள், அதனுடைய முன்னேற்றம், அவர்கள் எதிர்கொண்டு வருகின்ற சவால்கள், சட்ட பிரச்சனைகள் போன்றவற்றை பற்றி விவாதிப்பதற்கான ஒரு கருத்தரங்கம் இன்றைக்கு சிறப்பான முறையில் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. அதில் நாங்கள் கலந்து கொண்டோம். நல்ல தகவல்கள் இங்கு பேசப்பட்டது. அவர் ஒரு சில கோரிக்கைகளையும் நம்முடைய மாண்பு உயர்கல்வித்துறை அமைச்சரிடத்தில் வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வந்து இந்த தேசிய அளவில் சிறுபான்மை மக்களின் உரிமைகள் பற்றியும் சவால்கள் பற்றியும் சில கருத்துக்களை பேசினார்கள். ஒரு பயனுள்ள கருத்தரங்காக இன்றைக்கு அந்த கருத்தரங்கு ஒன் அக்கார்டு என்கின்ற அமைப்பின் மூலமாக சிறப்பாக நடைபெற்றது.
இன்னைக்கு சாதிய வேற்று ஏற்றத்தாழ்வு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ பள்ளிகள்ல அதிகமாக இருக்கு, கல்லூரிகள் அதிகமாக இருக்கு. ஆனால் நம்ம ஈக்குவலிட்டி பேசிட்டு தான் இருக்கோம், ஆனால் அதை ஒழிக்க முடியல.
தம்பி, அதை முறியடிப்பதற்கு தான் எவ்வளவோ முயற்சிகள் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். நீங்க பார்த்தால் நன்றாக தெரியும், தமிழ்நாடு அரசினுடைய அத்தனை திட்டங்களும் எந்த சமயம் சார்ந்தோ எந்த ஜாதி சார்ந்தோ இல்லாமல் நம்முடைய மாண்பு முதல்வர் திரும்ப திரும்ப பேசுகின்ற அனைத்து சமூகங்களையும் அனைத்து சமயங்களையும் அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு சமூக நீதி என்ற படிக்கட்டில் தமிழ்நாடு மிக வேகமாக உயர்ந்து வருகிறது என்பதற்கு பல காரணிகளை நாம் எடுத்துக்காட்டாக கூற முடியும். பெண்களுக்கு இருக்கக்கூடிய சமத்துவ நிலை, பெண்கள் உயர்கல்வியில் சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை, இன்னும் பல சமூகங்களும் இன்றைக்கு கல்வி போன்றவற்றில் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்புகள், யாருக்கும் கல்வியோ எதுவும் மறுக்கப்பட்ட நிலை இல்லாத நிலை தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கிறது. இதை நம்ம ஒரு முன்னேற்றமாக பார்க்கணும். ஆனால் இன்னும் சவால்கள் இருக்கிறது. அதனால தான் வந்து பெரிய அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, இன்னும் நூறாண்டு காலம் திராவிட இயக்க அரசியல் இந்த மண்ணில் இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கான தேவை இருக்கிறது என்பதுதான் அதில் அதனுடைய காரணம்.
சார், இந்த மேடை சார் மேடை பேசுற போது நம்ம மண்ணில் கல்விக்காக வேண்டி செஞ்ச கலைஞரையோ அப்புறம் வந்து பேசப்பட்ட பெரியார் விஷயத்தையும் நம்ம மறுக்க முடியாது. அதே நேரம் வந்து நம்ம கல்வி கற்றிருந்த காமராஜர் குறிப்பிடல, ஒரு அரசியல் காரணத்துக்காக வேண்டி குறிப்பிடலையா? ஜெயலலிதா அவர்கள் கூட சைக்கிள் கொடுத்தது, லேப்டாப் கொடுத்தது ஒரு பெரிய விஷயம். ஏன் ஒரு விஷயத்தை வந்து மாணவர்கள் மத்தியில நீங்க யாரும் எடுத்து வைக்கிற சார்?
இல்லை, நீங்கள் வந்து அது தவறான ஒரு க கருத்தியல். நான் வந்து நானே தலைவர் கலைஞர் அவர்கள் பல மேடைகளில் நம்முடைய தலைவர் காமராஜர் அவர்கள் ஆற்றியிருக்கக்கூடிய பணிகளை அவ்வளவு சிறப்பாக பேசியிருக்கின்றார்கள். நீங்கள் காமராஜரை பெருமைப்படுத்துவதற்கு திராவிட இயக்க அரசியல் என்றைக்குமே தவறானது கிடையாது.
இன்னைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள், பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்த நேரத்தில் எவ்வளவு வருத்தப்பட்டார் என்பதற்கு எத்தனையோ வரலாற்று பூர்வமான ஆவணங்கள் இருக்கின்றன. எனவே கல்வியை பேசுகின்ற நேரத்திலெல்லாம் ஊர் கல் கல்விக்கூடங்கள் இல்லாத ஊர்கள் இல்லை என்கின்ற நிலையை பள்ளி கல்வியின் மூலமாக ஏற்படுத்தியவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் என்றும், உயர்கல்விக்கான வழியை திறந்து உயர்கல்வியை இந்த அளவுக்கு தூக்கி பிடித்தவர் தலைவர் கலைஞர் என்றும் தான் எல்லோரும் நாங்கள் பேசுகிறோம். எனவே காமராஜரை புறக்கணித்து பேசுகின்ற என்கின்ற கருத்து வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. அப்படி யாருமே பேசல. போதும்
பொது உரிமை வந்து சிறுபான்மையினருக்கு மறுக்கப்பட்டிருக்கிறதா ஒரு கருத்து தெரிவிச்சிருந்ததுங்க. அதே மேடையில வந்து அந்த காலம் மாறிடுச்சு, வெள்ளையர்கள் கருப்பர்கள் இருந்த காலம் வந்து மாறி சமூக நீதி அந்த ஒரு இதுல தான் தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அமைச்சர் பொன்முடி அவர்களும் தெரிவிச்சிருந்தார். இரு வேறுபட்ட கருத்தை பார்க்க முடியுது மேடையில.
தம்பி, இதில் இரு வேறுபட்ட கருத்து அல்ல. அதாவது என்னுடைய கருத்து என்பது உலகம் முழுவதும் நான் பல்வேறு இடங்களில் பார்த்தேன்னா இன அடிப்படையில், போரின் அடிப்படையில எல்லாம் பல்வேறு வன்முறைகளும் அடக்குமுறைகளும் நடைபெற்றது. ஆனால் ஜாதி என்கின்ற ஒரு தனித்துவ அடையாளத்தோடு ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பினால் ஏற்படுத்தப்பட்ட அநீதிகள் என்பது இந்தியாவில் மட்டும்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற கருத்தை தான் நான் பேசினேன். எனவே இன்றைக்கு ஜாதி என்ற கட்டமைப்பை மற்ற இடங்களில் நம்ம பார்க்க முடியாது. இது வந்து கட்டமைக்கப்பட்டு அதை மக்களை நம்ப வச்சு அதன் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் தான் நான் குறிப்பிட்ட அந்த ஏற்றத்தாழ்வு என்பது. எனவே அந்த ஏற்றத்தாழ்வு தமிழ்நாட்டில் வந்து மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகின்ற நிலையில் மிகவும் மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. இன்னைக்கு வட மாநிலங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதிய கட்டமைப்பும் அது சார்ந்த அநீதிகளும் மிக பெரிய அளவில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அது இன்றைக்கு அடித்து உடைக்கப்பட்டிருக்கிறது சொன்னால் அது திராவிட இயக்க அரசியல் தான் காரணம் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இன்னைக்கு.